பராசக்தி படம் வெளியே வர்றதுக்கு முன்னாடி நாகூர் EM ஹனிஃபா அவர்களும் சிவாஜி கணேசனும் நம்ம டாக்டர் கலைஞர் அவர்களும் 3 பேர் ஒரே காரில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாங்களாம். போன உடனே ஓடி வந்தாங்களா ஜனங்க. யாரை பார்த்துட்டு? கலைஞர் அவர்களை பார்த்துட்டு கூட்டம் வருது. நாகூர் EM ஹனிஃபா அவங்க ரொம்ப ஃபேமஸ், கூட்டம் வருது. ஆனால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை யாரும் பார்க்கறதுக்கு கூட்டம் வரல. அவருக்கு ஒரே கவலையாக இருந்துச்சான். அப்போ நாகூர் ஹனிஃபாட்ட என்ன உங்களையெல்லாம் பார்க்கறதுக்கு இவ்வளோ கூட்டம் வருது, என்னை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்களே. அப்போ வந்து நாகூர் EM ஹனிஃபா சொன்னாராம், பொறுப்பா, பராசக்தி படம் நாளைக்கு வெளியே வந்துடும், வந்ததுக்கப்புறம் பாரு உலகமே உன்னை தூக்கி கொண்டாடும் அப்படின்னாங்களாம். அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி MSK மஸ்ஜித் சேவைக்குழு சேனல் மூலிமா வெளியே வரப்போகுது. அதற்கு பிறகு உங்களுடைய பேச்சுக்கள் உலகமெல்லாம் போக போகுது. கரகோசை எழுப்பி அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிங்க.
யூடியூப்பில் MSK space மஸ்ஜித் சேவை குழு என ஆங்கிலத்தில் டைப் செய்து மஸ்ஜிது சேவை குழுவின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நல்லதை காண்பதும் நல்லதுக்கு ஆதரவளிப்பதும் நல்லது செய்த நன்மைக்கு இணையான நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். MSK மஸ்ஜித் சேவை குழு.